Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி கடலை paruppu vadai எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் தண்ணியே இல்லாமல் வடிகட்டிட்டு நல்லா போ எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பச்சை மிளகாய் மூணு போட்டு சால்ட்டு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கடலப்பருப்பு இது மாதிரி முழு முழு கடலப்பருப்பும் இருக்கணும். அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து vadai வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. vadai மாவில் தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் எண்ணெய் குடிக்கும். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் வந்து வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, இஞ்சி, நீங்கள் பச்சை மிளகாய் இதில் கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து கிரைண்ட் பண்ணியிருக்கேன். சாப்பிடும் போது காரமாக இருக்குன்ட்டு நான் கிரைண்ட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் வச்சு நல்லா தட்டி ஆயிலில் போட்டு எடுத்துக்கோங்க. கிறிஸ்பியான vadai ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் vadai தட்டும் போது ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கமே வந்துச்சுன்னா நல்லா இருக்காது vadai. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த கலர் வரையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கிறிஸ்பியான கடலைப்பருப்பு vadai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.